Bogar சித்தர்களை பற்றி சிந்திக்கும் போது பாமரனுக்கும் கூட பளிச்சுன்னு புலப்படுற ஒரு பேர் இது. palani யில் இருக்க நவபாசான Murugan சிலையை செஞ்சதும் இவர்தான். இவரை பற்றின தகவல் ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுக்கும். மருத்துவம், விஞ்ஞானம், மெஞ்ஞானம், ரசவாதம், காயக்கல்ப முறை, யோகப்பியாசம் அப்படின்னு சகலத்திலையும் உச்சம் தொட்ட ஒரு சித்தர் இருக்காருன்னா அது போகர் தான். அகத்தியரே இவரை முதல் சித்தன் அப்படின்னு ஒரு பாட்டில் சொல்றாரு. போகரோட செயல்திறன்களை பார்த்து அகத்தியர் இவரை முதல் சித்தன் அப்படின்னு சொல்வாராம். உண்மையிலேயே முதல் சித்தன்னா அந்த ஆதிசிவன் தான். அதை யாராலையும் மறுக்க முடியாது. போகரை வழிபட்டா செவ்வாய் தோஷம் நீங்கி நல்லருள் பெற முடியுமா? வாங்க காணொளி உள்ள போகலாம். காணொலியை முழுமையாக பார்த்து போகரோட முழு அருளையும் பெறுங்க. மேருமலையை போகர் சுற்றி வந்துட்டு இருந்தப்போ 9 சித்தர்கள் ஐக்கியமாகியிருந்த இடம் அவர் கண்ணில் பட்டது. அப்போ அவர் மனசுல ஏதோ தோன்றி அந்த சித்தர்களோட சமாதி முன்னாடி அன்ன ஆகாரம் இல்லாம மனசை ஒருநிலைப்படுத்தி தவம் செய்கிறாரு. அப்படி தவம் செஞ்சுட்டு இருந்த போகருக்கு 9 சித்தர்களும் தரிசனம் கொடுத்து இறந்தவங்களை பிழைக்கச் செய்கிற காயகல்ப முறையை உபதேசம் பண்ணாங்க. இந்த சஞ்சீவனி மந்திரத்தை யாரால மக்களுக்கு நல்லது நடக்குதோ அவங்களுக்கு மட்டும் சொல்லணும்னு சொல்லிட்டு திரும்ப சமாதியிலேயே ஐக்கியமாகிட்டாங்க. அதுக்கப்புறம் போகர் அங்கே இருந்து கிளம்பி சிவலிங்கம் உள்ள தலங்களை தரிசிச்சுட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ அடர்ந்த காட்டை கடந்து வர்றப்போ ஒரு புற்று போகர் கண்ணில் பட்டது. அது கிட்ட போய் பார்க்கும்போது அந்த புற்றுல இருந்து மூச்சு காத்து வர்றதை உணர்ந்தாரு போகர். ஏன் எதுக்குன்னு தெரியாமலேயே தன் மனசு இட்ட கட்டளைப்படி அந்த புற்று முன்னாடி உட்கார்ந்து தவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. பல நாட்கள் தியானத்தில் இருந்த போகருக்கு ஒரு நாள் காலையில புத்தை உடைச்சிட்டு முனிவர் ஒருத்தர் போகரோட தியானத்தை கலைக்கிறாரு. கண்கள் கூசுற அளவுக்கு பிரகாசமான ஒளியோட இருந்த அந்த முனிவரை பார்த்து போகர் வணங்கினார். பொதுவாகவே முனிவர்கள் தவம் செய்ய தொடங்கினா நாட்கள் மாதங்கள்னு கடந்து கடும் தவத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்கள சுத்தியும் கரையான்கள் புற்றே கட்டிடும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த முனிவரை சுத்தியும் கரையான்கள் புற்றை கட்டியிருக்கு. அந்த புற்றை உடைச்சிட்டு வெளியே வந்த முனிவர் போகரை பார்த்து, உன்னால் மக்களுக்கு நன்மை உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த மரத்தை காட்டி, இந்த மரத்தில் இருக்க பழத்தை சாப்பிட்டா பசி என்பதை எடுக்காது, நீ செய்கிற தவத்துக்கு பெரும் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற சிலை ஒன்றையும் கையில் கொடுத்துட்டு திரும்ப தவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
சிலையை கையில் வாங்கிட்ட போகர் முனிவர் சொன்ன மரத்தோட பழங்களை பறித்து சாப்பிட்டாரு. அப்படி சாப்பிட்டதும் மனசு மட்டும் இல்லாமல் உடலும் இளமையாக மாறிடுச்சு. போகர் கையில் இருந்த சிலை இளமையாக மாற வச்ச பழத்தோட ரகசியத்தையும் அதோடு பல மூலிகைகளோட ரகசியத்தையும் சொல்லுச்சு. அதை கேட்டு ஆச்சரியப்பட்ட போகர் சிலையை கீழே வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் உட்காரவும் அந்த இடத்துல பள்ளம் ஏற்பட்டு சிலை பள்ளத்துக்குள்ள மறைஞ்சிருச்சு. சிவன் தான் சித்தத்தை தெளிய வச்சாருன்னு நினச்சிட்டு நடக்க தொடங்கினாரு போகர். அவர் பெரிய சித்தர்னு தெரியாம எதிரில் வந்த அந்தணர்கள் சிலர் போகரோட உருவத்தை பார்த்து ஏளனம் செய்கிறாங்க. ஆனால் போகரோ அவங்க ஏழ்மையை போக்க நினச்சாரு, ஞானத்தை உபதேசிக்கணும்னு நினச்சாரு. உடனே கொஞ்சம் தூரத்தில் பூனை ஒன்று இருந்ததை பார்த்த போகர் அதுக்கிட்ட உட்கார்ந்து வேதத்தை அதோட காதில் ஓதி பூனையை பேச வைக்கிறாரு. இதை பார்த்த அந்தணர்கள் இவர் பித்தன் இல்லை சித்தன் அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் உபசரித்து மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அவங்க உபசரிப்பில் மகிழ்ச்சியான போகர் ரசவாதத்தால் உலோகப் பொருட்களை தங்கமாக மாற்றினாருன்னு புராணங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. போகர் ஒரு சமயம் palani தவம் செய்யும்போது முருகப்பெருமான் அவருக்கு காட்சி தந்து தன்னை விக்கிரகமாக செஞ்சு இந்த இடத்துல பிரதிஷ்டம் பண்ண சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அவர் சொன்னதுக்கு ஏற்ப நவபாசானம் அப்படிங்கிற 9 வகையான மூலிகைகளால் Murugan சிலையை செஞ்சு அங்கே பிரதிஷ்டம் பண்ணார் போகர். அதுக்கப்புறம் palani வாழ்ந்த சித்தர் அங்கேயே ஜீவசமாதி அடைஞ்சார். இன்னைக்கும் palani உள்ள கோவிலோட உட்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் சித்தர் போகரோட ஜீவசமாதி இருக்கு. நவகிரகங்களில் செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் நிரம்ப பெற்றவர் போகர். செவ்வாய் தோஷம் இருக்கவங்க செவ்வாய்க்கிழமையில இவரை வழிபட்டா செவ்வாய் தோஷம் நீங்கி நல்லருள் பெறலாம். இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க உங்கள் Sugaschuttystories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.